உலகம் முழுவதும் வாழக்கூடிய Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழு விவரத்தையும் உள்ளே பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி ஜென்ம சனி இன்னும் வரவே இல்லை. ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த ஏழரை சனியில் முதல் பகுதியே மீனராசிக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. நான் எப்பொழுதுமே பதிவுகளில் சொல்வது உண்டு, மீனராசிக்கு இன்றைக்கி இல்லைங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடியே பிரச்சனை ஆரம்பம். என்னைக்கு சனி பகவான் மகரத்தில் இருந்து ராகு ரிஷபத்தில் இருந்தாரோ அன்றைக்கே அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனை ஆரம்பம், அல்லது நாலு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனை ஆரம்பம். அப்போ ஒரு நாலு வருஷமாகவே மீனராசிக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பது தான் நிதர்சனமான உண்மை. ராகுவுடைய பார்வை, சனியுடைய பார்வை, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து மீனத்தை பார்த்தது. அப்போ அந்த மீனராசி அன்பர்கள் என்ன செஞ்சுருப்பாங்க? அதிபுத்திசாலித்தனமாக ஆசைப்பட்டு இதில் போய் இது இவ்வளோ கொடுத்தோம்னா நமக்கு இவ்வளோ காசு வந்துடும், அல்லது இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடக்கும், எனக்கு இவ்வளோ பெரிய வருமானம் வரும் அப்படின்னு பேராசைப்பட்டு, அந்த ராகு சும்மா இருக்க மாட்டார், ஆசையை தூண்டி விட்டுருப்பார். ராகுவுடைய வேலையை நீ போடா, நீ போய் செய், போ, வரும் போ, நான் பார்த்துக்கிறேன் போ, அவனை அனுப்பி வைக்கிறதுலே பெரிய வேலையாக இருப்பார். அப்போ அந்த சனி ராகு தொடர்புவால் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மீனராசிக்கு பிரச்சனை ஏற்பட்டது. குடும்ப பெண்களாக இருப்பாங்க, அவங்க வேலைக்காக போகிறாங்க, ஒன்றும் இல்லையே. இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, ஒன்றும் இல்லையா. அவங்களுக்கு எப்படி பிரச்சனை வந்திருக்கும்? உடல்நிலை, ஆரோக்கியம், மனசு கெட்டு போயிருக்கும், மன நிம்மதி போயிருக்கும். ஒன்றுமே இல்லைனாக்கா பிபி சுகர், இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ குடும்ப பெண்களாக இருந்தால் உடல்நிலை ஆரோக்கியம், பெரியவங்களாக இருந்தால் டிப்ரெஷனு, அல்லது வேலைக்கு போய்க்கூடிய சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருந்தால் தொழில் முடக்கம். அப்படியும் இல்லைன்னு சொன்னாக்கா எங்கள் மனைவிகிட்டேருந்து மாமியார்கிட்டேருந்து என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு வண்டியை வாங்கி போட்டு கடைசியில் அது ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். அப்போ மீன ராசி என்று சொல்லிவிட்டாலே கடந்த காலங்கள் கசப்பானவை.
இதுதான் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இதுதான் உண்மை. சரிங்க சாமி, இப்போ எனக்கு நல்லது நடக்குமா? இந்த சனி பெயர்ச்சி எங்கள் மேலே தான் வருது, எங்கள் வீட்டுக்கு தான் சாமி பகவான் வருகிறார், நாங்கள் எப்படி நடந்துக்கணும்? பக்கத்து வீடான கும்பராசியை கேட்டு பார்த்தோம், ரொம்ப மோசமாக சொல்கிறாங்க, காது கொடுத்து கேட்க முடியல, அவங்கள்ட்ட ஓன்னு அழுகுறாங்க. அந்த நிலைமை எங்களுக்கு வருமா என்று சொன்னால் கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே, அவ்வளவு பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. சனி போய் நல்லா ஸ்ட்ராங்காக மீனத்தில் உக்காந்து குருவும் சிறப்பாக ஆயிட்டாரு, ராகு வெளியில் வந்துட்டார்னா இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் அதிகமாகும், மே மாதம் டஃப் கொடுக்கும், எனக்கு தெரிஞ்சு ஜூலை மாதமே சமாதானம் ஏற்பட்டுடும். அப்போ போர் நிறுத்தம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ உலகத்துக்கே அப்படின்னாக்கா குறிப்பிட்ட மீனராசி ஆகிய உங்களுக்கும் நன்மைதான் நடக்கும், கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு எதெல்லாம் யுத்தமாக இருக்குது? நீங்கள் யார் கூடலாம் சண்டை போட்டுருக்கீங்க? என் பையன் கூட சண்டை போட்டுருக்கேன், ஒழுங்காக படிக்க மாட்றான். என் பொண்ணு கூட சண்டை போட்டுருக்கேன், சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்குது. அல்லது இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டாங்க சாமி, நாங்கள் ஒரு காலத்தில் சிறப்பாக இருந்தோம், எங்கள் குடும்பம் வளர்ச்சியே அடையலை, பசங்களுக்கு கல்யாணமாகல, முடக்கமாகி போச்சு, குழந்தை பிறக்கலை, வம்ச அபிவிருத்தியால் குடும்பமே வளர்ச்சி அடையலை, ஏதோ போகிறோம் வரோம், பணம் காசு சம்பாதிக்கிறோம், காசு பணம் இருக்குது, ஏதோ ஒரு கட்டு போட்ட மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு கட்டு போட்டு வச்ச மாதிரி இருக்குது சாமி, குடும்ப கட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறாங்க சாமி. நாம இந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிறாங்களே, அது போல் தெய்வ கட்டு என்பதை போல் இந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு கட்டு போட்டாங்கன்னு சாமி, யார் செஞ்சாங்கன்னு தெரியல, குடும்பம் வந்து ஒரு வளர்ச்சியே அடையாமல் இருக்குதுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம், இந்த சனிப்பெயர்ச்சி சிறப்பை தரும். சாமி உலகமே சொல்லுது, ஊரே சொல்லுது, ஊரறிஞ்ச விஷயம் ஜென்ம சனின்னு சொல்லிட்டா ஏழரை சனினாலே பிரச்சனை, ஏழரை சனியில் ஜென்ம சனின்னு சொல்லிட்டா பேராபத்து, மிகவும் கவனம் தேவை, எச்சரிக்கை. இதுதானே சாமி உண்மை. ஆனால் எங்களுக்காக பரிஞ்சு பேசுகிறீங்களா அல்லது ஒரு சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறீங்களான்னு கேட்டால் நிஜமாகவே சொல்கிறேன் மீனராசி என்பர்களே, கடந்த கால துன்பங்கள் தொடராது. அதுவும் நீங்கள் வேணா பாருங்கள், இந்த மே மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக ராகு வெளியில் வந்துட்டாருன்னா சனியும் குருவும் கேந்திரம்.
அப்போது இந்த சந்திரனை அடிப்படையாக கொண்டு நாள்தோறும் ஒரு சிறப்பு, ஒரு நல்ல செய்திகள் உங்களை வீடு தேடி வந்து சேரும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அப்போ அதையும் மீறி ஒரு பிரச்சனை நடக்குது, அதையும் மீறி ஒரு துன்பம் ஏற்படுது, அதையும் மீறி ஒரு கஷ்டம் உருவாகுது, அல்லது ஒரு கால சூழ்நிலை, கடுமையான கால சூழ்நிலை உங்களுக்கு, எனக்கு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு கால கடுமையான கால சூழ்நிலை உருவாகுமே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு கர்மா, உங்கள் தலையெழுத்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு காரணமாக இருக்கும். அப்போ உங்கள் தலையெழுத்து தான் திருத்தணும். அப்போ அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான குருவை தேர்ந்தெடுத்து அதுக்குரிய பேக்கேஜ், இந்த என்னென்ன கோவிலுக்கு போனோம், என்ன கோவிலுக்கு போனால் இதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிறத அறிந்து செய்வீர்களேயானால், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் எனதருமை மீனராசி அன்பர்களே. அப்போ இந்த ஜென்ம சனியால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தில் பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, வருமானம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. பதவி உயர்வுகள் கிடைக்கும். பண பரிமாற்றங்கள், டிரான்சாக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கையான பணங்காசுகள் டெவலப் ஆகிறதுக்கான, வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குடும்பம், உத்தியோகம், தொழில், உடல்நிலை ஆரோக்கியம், திருமணம், குழந்தை பாக்கியம், இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் மீனராசிக்கு அது சிறப்பாகவே அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். மீனராசி அன்பர்களே, ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு எது வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும்? சாமி எனக்கு இது வேணும் சாமி, இது எனக்கு பண்ண முடியுமா முடியாதா? என் பசங்களுக்கு இது நடக்கணும், நடக்குமா நடக்காதா? அதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.